So hi hello friends, welcome to all. So இன்றைக்கான இந்த வீடியோ பற்றி உள்ள என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 10th standard உள்ள இயல் 1, அதில் பார்த்தீங்கன்னா அணிமொழிகள் வந்து பார்ட் 1 வீடியோவில் பார்த்துட்டோம். ஸோ இப்போ வந்து இரட்டுற மொழிதல் தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ இரட்டுற மொழிதல் இது பார்த்தீங்கன்னா சந்த கவிமணி தமிழ் அழகனார். ஸோ இவருடைய நூல் தான் வந்து இரட்டுற மொழிதல். ஸோ இதுக்கான shortcut டை பார்த்துட்டு நம்ம அதுக்கப்புறமா ஒன்லைனர் வந்து பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து shortcut பாருங்க. ஒரு ஊர்ல வந்து தமிழ் அழகனார் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து இருந்தாரு. ஸோ அவர் பார்த்தீங்கன்னா எல்லாரும் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, கோவில் மணி வந்து எப்படி சத்தமா கேட்கும் அதே மாதிரி இவனும் வந்து சத்தமா பேசிக்கிட்டே இருக்கிறான் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? ஸோ கோவில் மணி வந்து அடிச்சா எப்படி சத்தமா கேட்குமோ அது மாதிரி தமிழ் அழகனார் பேசினாலே எப்படி இருக்கும், சத்தமா இருக்கும் அப்படின்னு வந்து ஊர்ல உள்ள எல்லாரும் வந்து சொல்றாங்க. ஸோ இந்த மாதிரி ஊர்ல உள்ளவங்க எல்லாரும் சொல்றதை கேட்டு தமிழ் அழகனாருக்கு வந்து மனசு ரொம்பவே கஷ்டமா போயிடுது. ஸோ நம்மளுடைய பேரை வந்து எப்படியாவது மாத்தணும் அப்படின்னு யோசிக்கிறாரு. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா சண்முக சுந்தரம் அப்படின்னு மாத்திரலாம் அப்படின்னு பிளான் பண்றாரு. ஸோ சண்முகம் மீன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சன் வந்து பார்த்தீங்கன்னா எப்போதும் பிரகாசமா இருக்கும் இல்லையா? ஸோ அந்த சூரியத்தை வந்து காலை நேரத்துல நம்ம அந்த சூரியன்ல போயிட்டு நின்னாலே நமக்கும் வந்து ஒரு ஃப்ரெஷ்னஸ் வந்து கிடைக்கும். ஓகேங்களா? அப்ப சண்முகம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அதனால வந்து எப்படி சன் வந்து பிரகாசமா இருக்குதோ அது மாதிரி நம்ம வாழ்க்கையிலேயும் வந்து ஒரு ஒளி ஏற்படணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் அழகனார் என்ன பண்றாருன்னா அவருடைய பேரை வந்து சண்முக சுந்தரம் அப்படின்னு வந்து மாத்திட்டாரு. அது மட்டும் இல்லாம இந்த ஊரே வந்து என்னை கிண்டல் பண்ணுச்சு. ஸோ இதுக்காக நான் ஏதாவது ஒண்ணு சாதிச்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து 12 சிற்றிலக்கியத்தை வந்து எழுதினாரு. ஸோ எதுக்காக 12 எழுதினாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழோட உயிர்மெய் எழுத்துக்கள் எத்தனை? 12. ஓகேங்களா? ஸோ தமிழுக்கு மெயினானது உயிர்மெய் எழுத்து. ஸோ அதுக்கப்புறம் தான் மற்றது எல்லாம். ஓகேங்களா? ஸோ அதனால வந்து தமிழுக்கு மெயினானது இது உயிர்மெய் எழுத்து 12. ஸோ அதனால நம்ம ஒரு 12 சிற்றிலக்கிய நூலை வந்து எழுதிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு 12 சிற்றிலக்கிய நூலை வந்து அவர் எழுதினாரு. இதை பார்த்து புலவர்கள் வந்து பல பேர் என்ன பண்ணாங்கன்னா, இவன் மட்டும் எப்படி வந்து இத்தனை சிற்றிலக்கிய நூலை வந்து எழுதலாம், ஸோ நம்மளும் வந்து நூலை வந்து எழுதுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய புலவர்கள் சேர்ந்து ஒரு நூலை வந்து எழுதுனாங்க. இந்த நூலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனிப்பாடல் திரட்டு அப்படின்னு ஒரு நூலை வந்து எழுதுனாங்க. ஓகேங்களா? ஸோ புலவர் பலரால் பாடப்பட்டது என்னது? தனிப்பாடல் திரட்டு. ஸோ தமிழ் அழகனார் அவரை பொறுத்த வரைக்கும் இவ்வளவுதாங்க டீட்டெயில் இருக்கும். ஓகேங்களா? ஸோ தமிழ் அழகனார்னு ஒருத்தர் இருக்காரு. அவர் பார்த்தீங்கன்னா எப்போதும் சத்தமா பேசுவார். எப்படி கோயில் மணி சத்தமா கேட்குதோ அது மாதிரி இவரும் சத்தமா பேசுவாரு. ஸோ அதனால ஊர்ல உள்ளவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா அவரை சந்த கவிமணி அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த பேர் அது ஒரு பட்ட பேர்னால அவருக்கு அந்த பேரு பிடிக்கல. ஸோ அதனால நம்ம ஊருனால பேரா வச்சுக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு சண்முக சுந்தரம், அதாவது சூரியன் எப்படி பிரகாசமா இருக்கு, அது மாதிரி நம்ம வாழ்வுலையும் வந்து ஒரு பிரகாசம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சண்முக சுந்தரம் அப்படின்னு பேரை வைக்கிறாரு. ஸோ அது மட்டும் இல்லாம ஒரு 12 சிற்றிலக்கிய நூலையும் வந்து அவர் எழுதுறாரு. இதை பார்த்து புலவர்கள் பல பேர் என்ன பண்ணாங்க, அவன் மட்டும் 12 சிற்றிலக்கிய நூல் எழுதுறான், ஸோ நம்மளும் எழுதுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தனிப்பாடல் திரட்டு அப்படிங்கிற நூலை வந்து புலவர்கள் பல பேர் சேர்ந்து எழுதுனாங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா சண்முக சுந்தரம். ஓகேங்களா, அவருடைய டீட்டெயில். ஸோ ஓகே, ஞாபகம் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிலடை. சிலடை பார்த்தீங்கன்னா இரட்டுற மொழிதலின் மற்றொரு பேர் பார்த்தீங்கன்னா சிலடை. ஸோ எப்போதும் பார்த்தீங்கன்னா நம்ம ஏதாவது ஒன்று சின்ன பிள்ளையில ஏதாவது ஒன்று ஃபர்ஸ்ட் எழுத ஆரம்பிச்சாலே ஸ்லேட்ல தான் எழுதுறதுக்கு வந்து நமக்கு ப்ராக்டிஸ் கொடுப்பாங்க. ஸோ அது வந்து எந்த ஒரு லெட்டராக இருக்கட்டும், இல்லை எந்த ஒரு நம்பராக இருக்கட்டும், முத முதல்ல என்ன பண்ணுவோம், மொழியை வந்து நம்ம கற்றுக்கிறது ப்ளஸ் எழுதுறது வந்து ஸ்லேட்டில் தான். ஓகேங்களா. ஸோ அதனால வந்து இரட்டுற மொழிதலுடைய மற்றொரு பெயர் என்ன, சிலடை. இரட்டுற மொழிதல் என்றால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சொல்லோ அல்லது சொற்றொடரோ இரு பொருள்பட வருவது தான் என்னது, இரட்டுற மொழிதல் எனப்படும். ஸோ அதுக்கப்புறம் இங்க பாருங்க, துய்ப்பது. துய்ப்பது என்பதனுடைய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கற்பது, தருதல். ஸோ இதை வந்து எப்படி ஷார்ட்டாக ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா துணி துவைக்கிறதுக்கு, துய்ப்பதுன்னா துவைக்கிறது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. துவைக்கிறதுக்கு முதல்ல நீ கத்துக்க, அதுக்கப்புறமா நான் என்னுடைய துணியை தர்றேன். ஓகேங்களா. அப்ப துய்ப்பது அப்படின்னா துவைப்பது. ஸோ கத்துக்க அப்படிங்கிறது கற்பது, அதுக்கப்புறமா துணியை தர்றேன் அப்படிங்கிறது தருதல். ஓகேங்களா. துய்ப்பது இதோட பொருள் வந்து கற்பது, தருதல். மேவலால். மேவலால் என்பதனுடைய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொருந்துதல், பெறுதல். ஸோ இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேலே போயிட்டு பொறுங்க. ஓகேங்களா. ஸோ அவங்க மேலே நம்ம என்ன பார்த்தோம், துய்ப்பதுங்கிறது கற்பது, தருதல்னு பார்த்தோம் இல்லையா. ஸோ நீ முதல்ல துவைக்கிறதுக்கு கற்றுக்க, நான் அதுக்கப்புறமா துணியை தரேன் அப்படின்னு சொல்றேன். பொறுங்க பொறுங்க, போயிட்டு மேலே போயிட்டு முதல்ல அதை வாங்கிட்டு வாங்க. வாங்குதல்னா பெறுதல். ஓகேங்களா. வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்றாங்க துணியை. அப்ப மேவலால் அப்படிங்கிறது மேலே, பொறுங்க பொறுங்க அப்படிங்கிறது பொருந்துதல், அதை வாங்கிட்டு வாங்குங்கிறது பெறுதல். ஓகேங்களா. ஸோ மேவலால் அப்படின்னா பொருந்துதல், பெறுதல். ஸோ அதுக்கப்புறம் இக்கவிதையில வந்து தமிழ் எதனோடு தொடர்புடையது அப்படின்னா ஆழி. ஸோ ஆழின்னா எல்லாருக்குமே தெரியும் கடல். ஓகேங்களா. ஸோ தமிழ் பார்த்தீங்கன்னா கடலை விட வந்து பெருசு. ஓகேங்களா. ஸோ அதனால வந்து தமிழை வந்து எதோட நம்ம வந்து தொடர்பு படுத்தலாம், ஆழி, கடலோட தான் வந்து தொடர்பு படுத்தலாம். ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா மூன்று வகையான சங்குகள். ஸோ வெண்சங்கு, சலஞ்சலம், பாஞ்சன்யம். ஸோ இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாஞ்சாலி. ஓகேங்களா. பாஞ்சாலிக்கு வந்து சலனமா இருக்கு. ஸோ அதனால வந்து கடலை போயிட்டு வெண் சங்கு கொண்டுட்டு வாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஓகேங்களா. பாஞ்சாலிக்கு வந்து சலனமா இருக்கு, அதனால வந்து வெண் சங்கு கடல்ல போயிட்டு எனக்கு வெண் சங்கு எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப மூன்று வகையான சங்கு என்ன, வெண் சங்கு, சலஞ்சலம், சலனம்னா சலஞ்சலம், பாஞ்சன்யம், பாஞ்சன்யங்கிறது இங்க பாஞ்சாலி. ஓகேங்களா. நம்ம shortcut வச்சிருக்குது.
ஸோ அதுக்கப்புறம் தமிழுக்கும் கடலுக்கும் உள்ள வேறுபாடு வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பாடலடிகள் வந்து கொடுத்துருக்காங்க. தமிழுக்கு வந்து பாடலடிகள் என்ன வரும், கடலுக்கு வந்து பாடலடிகள் வந்து என்ன வரும் அப்படின்னு பார்க்கணும். ஃபர்ஸ்ட் வந்து முத்தமிழ். முத்தமிழ் வந்து தமிழுக்கு வந்து எல்லாருக்குமே தெரியும், இயலிசை நாடகம் தான் வந்து முத்தமிழ். கடலுக்கு அப்படின்னா முத்தினை அமிழ்ந்து எடுத்தல். முத்தமிழ் அப்படின்னா முத்து அப்படின்னு ஞாபகம். இங்கேயும் முத்து வருது, இங்கேயும் முத்து வருதா? ஸோ அப்போ கடல்ல வந்து என்ன இருக்கும், முத்து தான் இருக்கும். அப்போ முத்துனை வந்து என்ன பண்ணணும், அமிழ்ந்து எடுத்தல். முத்தமிழ்னா முத்தினை அமிழ்ந்து எடுத்தல். தமிழுக்கு வந்து இயலிசை நாடகம். ஸோ நெக்ஸ்ட் முச்சங்கம். முச்சங்கம்ங்கிறது தமிழுக்கு எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. முதல் இடைக்கடை, இதுதான் வந்து முச்சங்கம். ஸோ இதே வந்து கடலுக்கு பார்த்தீங்கன்னா மூன்று வகையான சங்கு. ஸோ சங்கு வந்து நம்ம பார்த்தோம்ல, அந்த வகை பார்த்தீங்கன்னா மூணே மூணு சங்கு தான் இருக்கு. அப்போ முச்சங்கம்னா மூன்று வகையான சங்குகளை வந்து தருதல். மெத்த வணிகலன் அப்படிங்கிறது ஐம்பெருங்காப்பியங்கள். தமிழுக்கு வந்து ஐம்பெருங்காப்பியங்கள். கடலுக்கு பார்த்தீங்கன்னா மிகுதியான வணிக கப்பல். ஸோ இதை வந்து எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெத்தை இருக்கு இல்லையா? ஸோ இதை மெத்தை வந்து கப்பல்ல கொண்டுட்டு வந்து எங்க சேர்க்கிறாங்க, பெருநகரத்துல கொண்டாந்து சேர்க்கிறாங்க. ஸோ அப்போ கடல்னாலே உங்களுக்கு என்ன ஞாபகம் வந்துடும், மிகுதியான வணிக கப்பல் அப்படிங்கிறது ஞாபகம் வந்துடும். பெருநகரம்னாலே ஐம்பெருங்காப்பியம் அப்படிங்கிறது உங்களுக்கு தமிழுக்கு வந்து ஞாபகம் வந்துடணும். ஸோ நெக்ஸ்ட் சங்கத்தவர் காக்க அப்படின்னா தமிழுக்கு வந்து சங்க பலகையிலிருந்து சங்க புலவரை வந்து பாதுகாக்கிறது. கடலுக்கு பார்த்தீங்கன்னா நீரலையை தடுத்து நிறுத்தி சங்கினை வந்து காத்தல். ஸோ இப்போ சங்கத்தவர் அப்படின்னா சங்க புலவர்கள் அப்படின்னு தமிழ்ல வந்துடும். ஸோ தமிழ்ல தான் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா நம்ம புலவர்களை பத்தி படிப்போம். ஓகேங்களா? ஸோ அப்போ சங்கத்தவர்னா சங்க பலகையிலிருந்து சங்க புலவரை வந்து பாதுகாக்கணும். அதுக்கப்புறம் கடலை பார்த்தீங்கன்னா நீரலையை தடுத்து நிறுத்தி சங்கினை வந்து காக்கணும். இங்க சங்க, இங்க சங்கு அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அந்த தமிழுக்கும் கடலுக்கும் உள்ளதை மட்டும் நான் இன்னொரு தடவை சொல்லிடுறேன், கொஞ்சம் நல்லா கேட்டுக்கோங்க. ஸோ பாடல்களை முத்தமிழ் வந்து தமிழுக்கு இயலிசை நாடகம், கடலுக்கு பார்த்தீங்கன்னா முத்தினை அமைந்தெடுத்தல். ஸோ முத்த முத்து அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. முச்சங்கம் அப்படிங்கிறது முதலிடை கடைச்சங்கம். கடலுக்கு பார்த்தீங்கன்னா மூன்று வகையான சங்கு, முச்சங்கம் மூன்று வகையான சங்கு. மெத்த வணிகலன் அப்படிங்கிறது தமிழுக்கு ஐம்பெருங்காப்பியம், கடலுக்கு வந்து மிகுதியான வணிக கப்பல். ஸோ அப்போ வந்து கப்பல்லேருந்து பெருநகரத்துக்கு மெத்தையை வந்து கொண்டுட்டு வந்தாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சங்கத்தவர் காக்க அப்படிங்கிறது சங்க பலகையிலிருந்து சங்க புலவரை வந்து பாதுகாக்கணும். ஸோ தமிழ்ல வந்து எப்போதும் புலவர்களை பத்தி தான் அதிகமாக சொல்லுவோம். ஸோ அதனால வந்து சங்க பலகையிலிருந்து சங்க புலவரை வந்து பாதுகாக்கணும். இங்கே பார்த்தீங்கன்னா நீர்நிலையை தடுத்து நிறுத்தி சங்கினை வந்து காக்கணும். ஸோ சங்கத்தவர் சங்கு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து இதுல வந்து ஒரு 3 பாயிண்ட் தான் இருக்கு, இதையும் பார்த்தரலாம். ஸோ ஃபர்ஸ்ட் பாருங்க, காலையிலே மாலையும் வந்து விட்டது என சிலடையாக கூறியவர் யார்? ஸோ இதுல வந்து சிலடை, காலையிலே மாலையும் வந்து விட்டது என சிலடையாக கூறியவர் யாருன்னா கி.வா. ஜெகநாதன். ஸோ இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையிலையும் மாலையிலையும் ஜெகன் அதாவது நாதன் இருக்காங்க இல்லையா, ஸோ நீ வந்து கீயை வச்சுக்க அப்படின்னு சொல்றாரு. நாதன் கிட்ட காலையிலையும் மாலையிலையும் கீயை நீ வாங்கி வச்சுக்க அப்படின்னு சொல்றாரு. ஓகேங்களா? அப்ப காலையிலையும் மாலையிலையும் வந்து விட்டது என சில்லடையாக கூறியவர் யாரு? கி.வா. ஜெகநாதன். அடுத்து பாருங்க, இசை விமர்சகர் சுப்புவின் சிலடை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அன்று அவர் கச்சேரியிலே காதிலும் கம்மல் குரலிலும் கம்மல். ஸோ அப்போ கச்சேரியில் பார்த்தீங்கன்னா காதிலும் கம்மல் குரலிலும் கம்மல்னு ஒரு மாதிரி கிண்டல் பண்ற மாதிரி விமர்சிக்கிற மாதிரி இருக்கு இல்லையா? ஸோ அப்போ வந்து சுப்பு என்ன பண்றாரு? விமர்சிக்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ இது வந்து அன்று அவர் கச்சேரியில் காதிலும் கம்மல் குரலிலும் கம்மல்னா விமர்சகர் சுப்பு, அதாவது இசை விமர்சகர் சுப்பு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து கி.ஆ.பெ. விஸ்வநாதன் தன் பல் மருத்துவ நண்பரை எவ்வாறு சிலடையாக அறிமுகம் செய்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பல்துறை வித்தகர் அப்படின்னு அறிமுகம் செஞ்சாரு. ஸோ இப்போ பல் மருத்துவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா விசுவாசமா இருக்கணும். ஓகேங்களா? ஸோ பல் மருத்துவர்கள்லாம் விசுவாசமா இருக்கணும். அதனால வந்து அவங்களெல்லாம் என்ன சொல்லுவாங்க? பல்துறை வித்தகர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அப்போ விசுவாசம் அப்படின்னா கி.ஆ.பெ. விஸ்வநாதன் பல் மருத்துவர். ஓகேங்களா? பல் மருத்துவர்கள்லாம் விசுவாசமா இருக்காங்க. அதனால அவருக்கு என்ன சொல்றாங்க? பல்துறை வித்தகர் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இரட்டுற மொழிதல் உள்ள எல்லாத்தையுமே கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் எல்லாத்தையுமே shortcut டும் சொல்லிட்டோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஸோ shortcut எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணிடுங்க. Thank you to all.